ஒரு போரோட போக்க தீர்மானிக்கிறது வெறும் துப்பாக்கிகளும் ஏவுகணைகளும் மட்டும் இல்ல. சில சமயம் ஒரு சின்ன தகவல், ஆமா, ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் ஒரு பெரிய ராணுவத்தையே வீழ்த்துற அளவுக்கு சக்தி வாய்ந்ததா மாறிடும். அது எப்படிங்கறது தான் நாம இப்போ பார்க்க போறோம். ஆச்சரியம், உளவு, இந்த ரெண்டு வார்த்தைகள் தான் இந்த உலகத்திலேயே மிக சக்தி வாய்ந்ததுன்னு சொல்றாங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு பெரிய ஏவுகணையை விட, ஒரு ராணுவத்தை விட இந்த ரெண்டு வார்த்தைகளுக்கு சக்தி அதிகமா. இது ஏதோ வெறும் வார்த்தை ஜாலம் இல்ல. இதை நிரூபிக்கிற ஒரு நிஜமான சம்பவத்தை வச்சு நாம இதை புரிஞ்சுக்கலாம் வாங்க. சரி, நாம இப்போ நேரடியா ஒரு உண்மையான போர்க்களத்துக்கே போக போறோம். எங்கன்னு கேக்குறீங்களா? உக்ரைனுக்கு. அங்க நடந்த ஒரு மிக முக்கியமான தாக்குதலை பத்தின கதை தான் இது. இந்த தாக்குதலோட இலக்கு உக்ரைன்ல இருக்கிற லிவிவ் அப்படிங்கிற நகரம். போர் நடந்துகிட்டு இருந்த நேரத்துல இந்த இடம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடமா இருந்துச்சு. அப்போ இந்த லிவிவ் ஏன் இவ்ளோ முக்கியம்னு கேக்குறீங்களா? முதல்ல இது போலந்து எல்லைக்கிட்ட, அதாவது ஐரோப்பாவுக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கு. உக்ரைனோட மொத்த மிலிட்டரி ஸ்ட்ராட்டஜியும் இங்க தான் திட்டமிடப்படுது. அது மட்டும் இல்லாம வீரர்களுக்கு பயிற்சி கொடுக்கிற முக்கியமான இடமும் இதுதான். வெளிநாடுகள்ல இருந்து வர எல்லா ஆயுதங்களும் இந்த வழித்தடமா தான் உக்ரைனுக்குள்ள வருது. இதனால தான் இதை உக்ரைனோட தற்காலிக தலைநகரம்னு கூட சொல்றாங்க. சோ ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் இதை விட ஒரு பர்ஃபெக்டான டார்கெட் இருக்கவே முடியாது இல்லையா? இப்போதான் விஷயமே இன்னும் சீரியஸ் ஆகுது. இந்த டார்கெட்டை தாக்க அவங்க பயன்படுத்தின ஆயுதம் அது சாதாரணமான ஒண்ணு இல்ல. அதை பத்தி கேட்டா உண்மையிலேயே நமக்கு பதற்றம் அதிகமாகும். ரஷ்யா யூஸ் பண்ணது ஆர்செனிக் அப்படிங்கிற ஒரு ஹைப்பர்சோனிக் ஏவுகணை. ஹைப்பர்சோனிக்னா என்னன்னா, அதோட வேகம் கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு அதிகமா இருக்கும். அதனால எந்த ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தாலையும் அது தடுத்து நிறுத்தவே முடியாது. அது மட்டும் இல்லாம இதுல எம்ஐஆர்வின்னு ஒரு டெக்னாலஜியும் இருக்கு. சிம்பிளா சொல்லணும்னா ஒரே ஒரு மிசைல்குள்ள ஆறுல இருந்து பன்னெண்டு தனித்தனி குண்டுகள் இருக்கும். அதாவது ஒரே மிசைலை வச்சு ஒரே நேரத்துல பன்னெண்டு அலகலக இடங்களை தாக்க முடியும். பயங்கரமான ஆயுதம் இல்ல? இதோட விளைவு என்ன தெரியுமா? உக்ரைன்ல நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அமெரிக்காவோட பேட்ரியாட் சிஸ்டம் உட்பட உலகத்திலேயே மிக நவீனமான வான் பாதுகாப்பு அமைப்புகள் எதுவுமே இந்த ஏவுகணையை ஒண்ணுமே பண்ண முடியல. அது பாட்டுக்கு அதோட இலக்கை நோக்கி தடையே இல்லாம போய்கிட்டே இருந்துச்சு. இங்கேதான் ஒரு பெரிய ட்விஸ்ட் வருது. ஒரு பக்கம் தடுக்கவே முடியாத ஒரு ஆயுதம், இன்னொரு பக்கம் ரொம்ப முக்கியமான ஒரு இலக்கு. ஆனா கடைசியா கிடைச்ச ரிசல்ட் ரொம்பவே அதிர்ச்சிகரமான ஒண்ணு. ஆமா, இந்த தாக்குதலால ஏற்பட்ட உண்மையான சேதம் பூஜ்ஜியம். ஒரு அர்த்தமுள்ள பாதிப்பு கூட ஏற்படல. நீங்க கேட்டது சரிதான். ரஷ்யாவோட அந்த பயங்கரமான தடுக்கவே முடியாத ஏவுகணைகள் போய் தாக்கியது எல்லாமே வெறும் காலி பில்டிங்களை தான். இதனால உக்ரைனோட போர் முயற்சிக்கு சின்ன கீறல் கூட விழல. இப்போ நம்ம எல்லாருக்கும் ஒரே கேள்விதான், இது எப்படி சாத்தியம்? உலகத்தோட சக்தி வாய்ந்த ஏவுகணைகள்ல ஒண்ணு ரொம்ப முக்கியமான ஒரு இலக்கை தாக்கியும் எப்படி எந்த பிரயோஜனமும் இல்லாம போச்சு? இதுக்கான விடையை தேடிதான் நாம இப்போ போக போறோம். இந்த மர்மத்துக்கான விட ரொம்ப சிம்பிள். அதுதான் உளவின் சக்தி. அது என்ன செஞ்சதுன்னு நாம பார்க்கலாம் வாங்க.
பாருங்க, தாக்குதல் நடக்கிறதுக்கு சரியா இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி அமெரிக்கா உக்ரைனுக்கு ஒரு ரகசிய எச்சரிக்கை கொடுக்குது. எல்லாத்தையும் பூமிக்கடியில பாதுகாப்பான இடத்துக்கு மாத்துங்க, ஒரு பெரிய மிசைல் அட்டாக் வரப்போகுதுன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பதினஞ்சு மணி நேரத்துக்கு முன்னாடி தாக்குதலோட சாத்தியமான இலக்குகள் என்னென்னு சோஷியல் மீடியால தகவல்கள் லீக் ஆகுது. கடைசியா தாக்குதலுக்கு வெறும் பன்னெண்டு மணி நேரம் இருக்கும்போது அமெரிக்கா வெளிப்படையாவே ரஷ்யாவோட திட்டத்தை உலகத்துக்கே அறிவிச்சிடுது. இதனால என்ன ஆச்சு? ரஷ்யாவோட உண்மையான ஆயுதம் அந்த ஏவுகணையே கிடையாது. அவங்களோட உண்மையான ஆயுதம் ஆச்சரியம், திடீர்னு தாக்குறது. அந்த ஆச்சரியம்ன்ற விஷயத்த அமெரிக்காவோட உளவுத்துறை மொத்தமா காலி பண்ணிருச்சு. சரி, இவ்ளோ துல்லியமான நம்பவே முடியாத இந்த உளவு தகவலை எப்படி தான் சேகரிச்சாங்க? அதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த செயல்முறைய நம்ம கொஞ்சம் பார்க்கலாம். இந்த ப்ராசஸ்க்கு பேரு மின்னணு உளவு, அதாவது ஈலின்ட்னு சொல்லுவாங்க. இதுல நாலு ஸ்டெப்ஸ் இருக்கு. ஸ்டெப் ஒன், சேட்டலைட்கள் ரஷ்யாவோட எல்லா விமான தளங்களையும் டுவெண்ட்டி ஃபோர் செவன் கண்காணிச்சுக்கிட்டே இருக்கும். ஏதாவது வித்தியாசமா அசாதாரணமா நடந்தா உடனே ஸ்டெப் டூவுக்கு போகும். உளவு விமானங்கள், ட்ரோன்கள் எல்லாம் அந்த இடத்துக்கு பக்கத்துல போய் இன்னும் க்ளோஸா கவனிக்கும். அடுத்து ஸ்டெப் த்ரீ, தரையில இருக்கிற ஸ்பைஸ், அதாவது உளவாளிகள் மூலமா இந்த தகவல்கள் உண்மையானு உறுதிப்படுத்துவாங்க. கடைசியா ஸ்டெப் ஃபோர், இப்படி கிடைச்ச எல்லா டேட்டாவையும் ஒன்னா சேர்த்து அனலைஸ் பண்ணி என்ன ஆயுதம் எங்க எப்ப தாக்க போறாங்கன்னு துல்லியமா கணிச்சிடுவாங்க. இத நம்புறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஆனா உண்மையிலே இந்த மொத்த ப்ராசஸையும் முடிக்க, அதாவது ஒரு சந்தேகத்துல ஆரம்பிச்சு தாக்குதலை கணிக்கிறது வரைக்கும் அமெரிக்கா உளவுத்துறைக்கு ஆனது வெறும் ஆறு ஏழு மணி நேரம் தான். அவங்களோட வேகம், செயல்திறன் எந்த அளவுக்கு இருக்குன்னு இதுவே காட்டுது.
ஓகே, இந்த ஒரு சம்பவம் மட்டும் இல்ல, இதிலிருந்து நாம முழு போற பத்தியுமே ஒரு பெரிய பாடத்தை கத்துக்கலாம்.
அதனால தான் இந்த போரை வெறும் யார்கிட்ட அதிக ஆயுதம் இருக்குங்கிற கண்ணோட்டத்துல பார்க்க முடியாது. இது ஒரு சமமற்ற சண்டை. ஒரு பக்கம் ரஷ்யா கிட்ட கணக்கில்லாத ராணுவ பலம், பயங்கரமான ஏவுகணைகள் எல்லாம் இருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் உக்ரைன் கிட்ட இருக்கிறது மிக துல்லியமான உளவு தகவல், அதன் மூலமா எதிரிக்கு ஆச்சரியம் கொடுக்கிற திறமை. சொல்லப்போனா இது ஆயுதத்துக்கும் அறிவுக்கும் நடக்கிற ஒரு போர். இந்த தகவல்களை நாம அலசி ஆராயிற இந்த நேரத்துல இந்த போர் ஆயிரத்தி நானூற்று ஐம்பது நாட்களை தாண்டி போய்கிட்டு இருக்கு.
யோசிச்சு பாருங்க, உலகத்தோட இரண்டாவது பெரிய ராணுவம்னு சொல்லப்படுற ரஷ்யா ஏன் இத்தனை நாட்களா இந்த போரை முடிக்க முடியாம திணறுது? அதுக்கு காரணம் நாம ஆரம்பத்துல இருந்தே பேசிட்டு வர்ற அந்த ரெண்டு சக்தி வாய்ந்த ஆயுதங்கள் அவங்க கிட்ட இல்லாததுதான், ஆச்சரியம் மற்றும் உளவு.
அப்போ இது கடைசியா நம்மள ஒரு முக்கியமான கேள்விக்கு கொண்டு வந்து நிறுத்துது. தகவல்களும் டெக்னாலஜியும் இந்த அளவுக்கு சக்தி வாய்ந்ததா மாறிட்டு வர்ற இந்த காலத்துல எதிர்காலத்துல போர்கள் எப்படி இருக்கும்? நிஜமான போர்க்களங்கள் மறைஞ்சு போய் எல்லாமே கம்ப்யூட்டர் ஸ்கிரீன்கள்ல நடக்குமா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.